السلام عليكم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله وحق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، شر الأمور محدثاتها وكل محدثة بدعة، كل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையினால் புனித ஜும்ஆ தொழுகையை நிறைவேற்றிவிட்டு இஸ்லாத்தியாத்தின் தூய்மையான விஷயத்திலே தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயகனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, பொருமையும் சுவர்க்கமும் என்ற தலைப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பு ஏன் தரப்பட்டிருக்கிறது என்றால், முஸ்லிம்களாக வாழக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையில பல இன்பங்கள், துன்பங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இப்படி பலவாறான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நாம் இதுல ஒவ்வொரு முஸ்லீமும் எப்படி இருக்க வேண்டும்? நிறைய முஸ்லீம்கள் இதுல தவறி விடுகிறார்கள். ஒரு கஷ்டம்னு வந்து விட்டா, ஒரு நஷ்டம்னு வந்து விட்டா, ஒரு பிரச்சனைன்னு வந்து விட்டா, ஒரு இழப்புன்னு வந்து விட்டா அவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் அறியாமல் அவர்கள் குஃப்ரின் பக்கமும் இறை நிராகரிப்பின் பக்கமும் சென்று கொண்டிருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு முஸ்லீம் இப்படி இருக்கக்கூடாது. எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும், குடியே மூழ்கி போகக்கூடிய அளவுக்கு பிரச்சனை வந்தாலும் அவன் பொறுமையை மேற்கொள்ள வேண்டும், சபூர் செய்ய வேண்டும். அதன் மூலமா அவனுக்கு கிடைக்கக்கூடிய மறுமையில் கிடைக்கக்கூடிய அபரிவிதமான ஒரு வாழ்க்கையை பற்றி அவன் நினைத்து பொறுமையாக இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் எந்த அளவுக்கு வலியுறுத்துகிறது என்றால், எந்த கஷ்டமா இருந்தாலும் நீங்க எப்படி இருக்கணும், உங்களை வந்து நம்ம எந்த வகையிலெல்லாம் அல்லாஹ் வந்து ஒருவனை மூமினை விரும்ப ஆரம்பித்து விட்டால், நேசிக்க ஆரம்பித்து விட்டால் அவருக்கு சோதனையை நாம் அதிகமாக்கி விடுவோம், அவரை கடுமையான முறையில் நாம் சோதிப்போம். அவர் பொறுமையாக இருக்கிறாரா, நம்ம நம்பி சார்ந்து கொண்டிருக்கிறாரா, நம்மளுக்காக அதை செய்து கொண்டிருக்கிறாரா இல்ல அவர் தடம் மாறி செய்து போய் கொண்டிருக்கிறாரா என்பதை சோதிப்பதற்காக அல்லாஹ் செய்வான். நீங்க நம்ம பாக்குறோம், சாதாரணமா பாக்குறோம், ஒரு தலைவலி வந்து 2 நாள்ல போகலையாக்க 3வது நாள் என்ன மருத்துவம் செய்யறாங்க? அதுக்கு பேய்க்கும் பார்க்கணும் நோய்க்கும் பார்க்கணும் போயிடுறாங்க. தலைவலி வந்து ஒரு மனிதனுடைய ஈமான வந்து ஆட்டம் காண பொறுமை இல்லை. தலைவலியை விட்டவன் தலைவலி நீக்க மாட்டானா? தலைவலிங்கிறது பெரிய மரண வலியா? அதுக்கு கூட இந்த பொறுமை இல்லாமல் சபுரி இல்லாமல் நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பார்க்கணும். ஒரு தலைவலிக்கு இப்படி என்றால், ஒரு வயிற்று வலிக்கு இப்படி என்றால், ஒரு முள்ளு குத்துவதற்கு இந்த நிலைமை என்றால், பெரிய பெரிய நோய்கள், நொடிகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், வியாபார இழப்புகள், இந்த மாதிரி வரக்கூடிய நேரங்களில் ஒரு மூமின் எப்படி இருக்க மாட்டேங்கிறான்? இறைவன் நம்பியவனாக பொறுமையை மேற்கொண்டவனாக இருக்க மாட்டேங்கிறான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில வந்து அழகா சொல்லி காட்டுறான். எப்படி சொல்றான் என்றால், வல நபுலு வன்னக்கும் செய்யும் மினல் கௌஃபி வல் ஜூஇ வினக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வ சமராத் வபஸ்ஸிரி சாபிரீன். உங்களை வந்து நாம் எப்படியெல்லாம் சோதிப்போம் என்றால், உங்களை வந்து உயிர்களை எடுத்து நாம் சோதிப்போம், வியாபாரத்தில் நஷ்டத்தை கொடுத்து நாம் சோதிப்போம், அதே மாதிரி என்ன செய்வாங்க, பயத்தை கொடுத்து நாம் சோதிப்போம். இதுல எல்லாம் யார் பொறுமையை மேற்கொள்கிறார்களோ நபியா அவர்களுக்கு நற்செய்தி சொல்லுங்கள், சுவனத்தை பற்றி நற்செய்தி சொல்லுங்கள் அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ் வந்து சோதிக்கும் முகமாக தான் ஒவ்வொன்றையும் செய்கின்றான். கஷ்டத்தை கொடுப்பதற்கு எதுக்காக? ஒருவனை சோதிப்பதற்காக. நஷ்டத்தை கொடுப்பது எதற்காக? ஒருவனை சோதிப்பதற்காக. இழப்பை கொடுப்பது எதற்காக? சோதிப்பதற்காக. இன்னும் சொல்ல போனா நம்ம வந்து அடுத்த ஆளுக்கு அறிவுரை சொல்லிட்டு அதிகமா போயிடலாம். இந்த மாதிரி பொறுமையை மேற்கொள்ளுங்க, பொறுமையா இருங்க, நீங்க என்ன பெரிய கஷ்டம் வந்துருச்சு, அல்லாவுக்காக சபூர் செஞ்சுக்க நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்லும் போது ஈஸியா சொல்லிடுறோம். அந்த கஷ்டங்கள் நஷ்டங்கள் நமக்கு வரும்போது நம்ம எப்படி இருக்கிறோம் நம்ம பாக்குறோம். எத்தனையோ பேர் அறிவுரை சொன்ன எத்தனையோ பேர்கள் அவர்களுக்கு அதே கஷ்டங்கள் வருமா இல்லையா? ஒருத்தனுக்கு நடக்கிறது இன்னொருத்தனுக்கு நடக்கும். அந்த மாதிரி வரக்கூடிய நேரத்தில் அவன் எவ்வாறு தடம் புரண்டு போகிறான், எவ்வாறு இறை வழியை விட்டு வெளியேறுகிறான் என்பதை நம்ம பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் நீங்க ஒவ்வொன்றா நீ எடுத்து பார்த்தீங்களாங்க, அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்கள் அது மாதிரி இந்த உலகத்தில் யாருக்குமே ஏற்பட்டது கிடையாது. அவர்களுக்கு ஏற்பட்ட இழப்புகள் அது மாதிரி இந்த உலகத்தில் யாருக்குமே ஏற்பட்டது கிடையாது. அப்படி ஒரு இழப்பையும் ஒரு துன்பத்தையும் அடைந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அகில உலகத்திற்கும் அல்லாஹ் அனுப்பப்பட்ட அந்த அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எவ்வளவு பொறுமையா இருந்தார்கள், எவ்வளவு இறைவனுக்கு அஞ்சி நடந்தார்கள். அழுகை என்பது பொறுமைக்கு எதிரானது கிடையாது. அழுகிறமா இல்லையா? அது வந்து கருணையின் அடிப்படையில் உள்ளது என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு ஆண் குழந்தை இல்லை என்பதற்காக, ஆண் குழந்தை இல்லை என்பதற்காக தவமாய் தவம் இருந்து பெற்றார்கள் ஒரு ஆண் குழந்தையை. பெற்று எப்ப தள்ளாத வயசுல பெறுகிறார்கள். அவருக்கு இப்ராஹிம் என்று பேர் வைக்கிறார்கள், தன்னுடைய பாட்டனாருடைய பெயரை வைக்கிறார்கள், இப்ராஹிம் என்று பேர் வைக்கிறார்கள். அந்த குழந்தை தத்தி தவழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், திக்கி திணறி பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவருடைய உயிர் பிரிந்து விடுகிறது. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன நிலைமையை கைக்கொண்டார்கள்? அவர்களுக்கு அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக இருக்கும் பொழுது அவர்கள் ரசூலுல்லாஹ் மரணிப்பதற்கு முன்னாடி தொடர்ச்சியாக அவருடைய 3 பெண் குழந்தைகள் மரணிக்கப்பட்டார்கள். அப்ப அவர்களுடைய நிலைமை எப்படி இருந்தது? ஒரு மனிதன் வந்து எப்படியா எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் தனக்கு பின்னாடி தான் தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் மரணிக்க வேண்டும் என்பது விரும்புவான்.
தனக்கு முன்னாடி தன்னுடைய பிள்ளைகள் மரணிக்க வேண்டும் என்று யாருமே விரும்ப மாட்டாங்க. அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தால் ஒரு துக்ககரமான ஒரு நிகழ்ச்சியாக, ஒரு கஷ்டத்திற்குரிய நிகழ்ச்சியாக எடுத்துக் கொள்வோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது அவர்களுடைய கண்ணுக்கு முன்னாடி அவருடைய 3 பெண் குழந்தைகள் மரணித்து விடுகிறார்கள். அவர்கள் ஆசையாக பெற்று வளர்க்க வேண்டும், நமக்கு பின்னாடி ஒரு சந்ததி வேண்டும், நம்மளுடைய பேரை சொல்லிக் கொண்டு, ஆண்கள் தானே எப்போதுமே பின்னாடி பேர் சொல்லக்கூடியவர்களா இருப்பாங்க, நமக்கு பின்னாடி ஒரு ஆண் சந்ததி வேண்டும் என்பதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்று அந்த குழந்தை வந்து 18 மாசம் 18 மாதமே நிரம்பிய அந்த பால் குடி பருவத்தில் இருக்கக்கூடிய அந்த இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய அவருடைய உயிர் பிரிந்து ரசூலுல்லாஹ்வுடைய கையில இருக்கும் பொழுது அப்படியே மூச்சு ஏங்கி அப்படியே அந்த குழந்தையுடைய உயிர் பிரிகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒண்ணுமே செய்ய முடியல, அழுகத்தான் செய்யறாங்க, அழுகிறாங்க. அல்லாஹ் ததுமவு, என்னுடைய கண்கள் ரத்த கண்ணீரை வடிக்கின்றன, வல் கல்பு ஏசனு, என்னுடைய உள்ளங்களோ வேதனையால் வெம்புகிறது, யா இப்ராஹிமே உன்னுடைய பிரிவை எங்களால தாங்க முடியல அப்படின்னு அழுகுறாங்க. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் நீங்களுமா அழுகிறீங்க, நீங்களுமா இந்த செய்திக்காக அழுகிறீங்க நீங்க அப்படிங்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அழுகை என்பது கருணையில உள்ளது, நான் என்ன செய்வேனா அப்படி சொல்லிட்டு சொல்றாங்க. யா அல்லாஹ், உனக்கு நீ விரும்பாத எந்த ஒரு வார்த்தையும் நாங்கள் சொல்ல மாட்டோம், யா அல்லாஹ் உனக்கு பிடிக்காத ஒரு எந்த ஒரு வார்த்தையும் சொல்ல மாட்டோம், இந்த துன்பத்திற்காக நாங்கள் கவலைப்படுகிறோம், இந்த ஒரு இழப்பிற்காக நாங்கள் கஷ்டப்படுகிறோம், ஆனாலும் நீ விரும்பாத எந்த ஒரு வார்த்தையும் நான் சொல்ல மாட்டேன் யா அல்லாஹ்ன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நம்ம குடும்பத்துல நீங்க பாருங்க, நீங்க இன்னும் சொல்ல போனா அந்த சந்தர்ப்பத்துல கூட ஒரு சம்பவம் நடக்குது. இந்த சம்பவம் என்றால் சூரிய கிரகணமும் சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. என்ன அப்ப வந்து சஹாபாக்கள் வெளியில இருந்து சில பேர் பேசிக் கொள்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதருடைய மகனுடைய மரணத்திற்காக இந்த சூரியனே துக்கத்தை அனுஷ்டிக்கிறது, இந்த சூரியனே தன்னுடைய ஒளியை மறைத்துக் கொண்டது. கிரகணம்னா தானே சூரியனுடைய ஒளியை வந்து சந்திரன் மறைத்துவிடும். அப்படி ஒரு நிகழ்ச்சி ஏற்படுது. அதுக்கு சொல்றாங்க, இப்படி ஒரு சம்பவம் ஏற்பட்டவுடனே இது அல்லாஹ்வுடைய தூதருடைய மரணத்திற்காகத்தான், மகனுடைய மரணத்திற்காகத்தான் ஏற்படுகிறது என்று சொன்ன உடனே அந்த துன்பத்தில் இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த கவலையில் இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த மக்கள் குழந்தை ஜனிக்குமேயானால் அல்லாஹ் அதற்கு சைத்தானிடமிருந்து பாதுகாப்பு செய்வானாக என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனையும் செய்கிறாங்க. அந்த இதுலேயே அவங்களுக்கு ஒரு குழந்தை ஜனிக்குது, பிறக்குது. அவர் வந்து அல்லாஹ்வுடைய கிருபையால இஸ்லாத்துல வந்து மாபெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்துறாரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய அந்த சமுதாயம் எந்த அளவுக்கு இழப்பு ஏற்படும் போது எப்படி இருந்தார்கள் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். ஒரு தகப்பன் மரணிக்க முடியல, ஒரு தாய் மரணிக்க முடியல. மரணம் என்பது எல்லாத்துக்கும் உள்ளது. பிறந்த அன்னைக்கு உறுதி செய்யப்பட்டது என்ன, அவன் எந்த கொள்கையை சேர்ந்தவனாக இருந்தாலும், எந்த மதத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும், கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடியவனாக இருந்தாலும், எவனாக இருந்தாலும் பிறந்து விட்டானேயானால் அவனுக்கு அடுத்த நிமிஷமே மரணம் உறுதியாகிவிட்டது. அவன் பிறக்கும் பொழுதே மரண தேதியை குறிக்கப்பட்டுதான் பிறக்கப்படுகிறான். இப்படின்னு எல்லாரும் நம்புறாங்களா இல்லையா? அவன் கடவுளை ஏத்துக்கிறட்டும், ஏத்துக்கிறாம போட்டும், இல்லைன்னு சொல்லட்டும், பல கடவுள்னு சொல்லட்டும், 3 கடவுள்னு சொல்லட்டும், எவனாக இருக்கட்டும், மரணத்தை எவனுமே மறுத்தது கிடையாது. அப்ப இந்த மரணம் என்பது எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடக்கக்கூடியது. அது எப்ப நிகழும் என்று தெரியாமல் இருக்கக்கூடிய நேரத்தில் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? கஷ்டப்பட்டு வளர்த்தவராக இருக்கலாம், கஷ்டப்பட்டு படிக்க வைத்தவராக இருக்கலாம், எல்லாரும் மரணிக்கக்கூடியவர்கள் தான். யார் உயிரோடு இருக்க முடியும்? யார் உயிரோடு இருக்க போறா?
யார் இன்னும் சொல்ல போனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தார்களா இல்லையா? அதற்கு முன்னாடி எத்தனை நபிமார்கள் மரணித்தார்களா இல்லையா? ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்திற்கு அந்த சமுதாயம் எப்படி கவலைப்பட்டது? நம்ம படக்கூடிய கவலையை விட அதிகமான கவலைப்பட்டது. ரசூலுல்லாஹ் மேல அந்த அளவுக்கு முஹப்பத் வைத்திருந்த அந்த சமுதாயம் ரசூலுல்லாஹ்வுடைய மரண செய்தியை கேட்டு அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நிலை குலைந்து போய்விட்டார்கள். ரசூலுல்லாஹ் மரணிக்க மாட்டார்கள் என்று நினைத்தார்கள். அவர்கள் மேல வைத்த அன்பு, முஹப்பத். இன்னைக்கு நம்ம சொல்ற பார்க்காம இல்லை, இந்த தர்கா வழிபாடு, கபர் வழிபாடு இதெல்லாம் உண்டானதுக்கு என்ன காரணம்? ஒரு மனிதர் மேல வந்து அதிகப்படியான அன்பு வைத்து முஹப்பத் வைத்ததன் காரணமாக அவருடைய மரணத்தை பிரிய முடியாமல் அவருக்காக சில வழிபாடுகள் செய்ய வேண்டும், அவருக்காக சில காரியங்கள் செய்ய வேண்டும் என்று தொடங்கிய அந்த நிகழ்ச்சி வந்து அந்த காரியம் வந்து இன்றைக்கு எப்படி போயிருச்சு?
பொருமையும் சொர்க்கமும்.
இறை நிராகரிப்புல கொண்டு போய் விட்டு விட்டது. இறைவனுக்கு மாறு செய்யக்கூடியதாக ஆகிவிட்டது. இறைவனுக்கு சமமாக கூடியதாக ஆகிவிட்டது. அந்த சஹாபாக்கள் வந்து அவ்வளவு முஹப்பத் வச்சிருந்தாங்க ரசூலுல்லாஹ் மேல. அவங்களுடைய மரணத்தை செய்தி கேட்ட உடனே உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்று யாராவது சொன்னால் அவர்களுடைய தலையை என் வாள் கொய்து விடும். அந்த அளவுக்கு உச்ச நினைக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் மரணிக்கல அப்படிங்கிறாங்க, எந்திரிச்சிருவாங்க அப்படிங்கிறாங்க. அந்த உமர் ரலியல்லாஹுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு சஹாபாக்கள் இந்த ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்தை வந்து அந்த மக்களால் தாங்க, எல்லாரும் மரணிக்கக்கூடியவர்கள் தான், இருந்தாலும் அவங்க முஹப்பத் வைத்ததன் காரணமா தாங்க முடியல. பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த செய்தி அபூபக்கருக்கு கேள்விப்பட்டு அவர்கள் வராங்க. அவர்கள் வந்து இந்த சம்பவத்தை பார்த்துட்டு உள்ள போறாங்க. உள்ள போய் ரசூலுல்லாஹ்வுடைய நெத்தியில முத்தமிடுறாங்க. சிபுத்த ஹையம் வ மையித்தா முத்தமிட்டு சொல்றாங்க, நீங்கள் உயிரோடு இருக்கும் பொழுது எப்படி நறுமணம் கமழ்ந்தீர்களோ அது மாதிரியே நீங்க நறுமணம் கமழ்கிறீர்கள் அப்படின்னு அந்த மக்களுக்கு விளங்கும்படி சொல்றாங்க. உயிரோடு இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள். உயிரோடு இருக்கையில நீங்கள் எப்படி நறுமணம் கமழ்ந்தீர்களோ அது மாதிரி இந்த மரணித்து விட்டதுக்கு அப்புறம் நீங்க நறுமணம் கமழ்கிறீர்கள். எவ்வளவு பொறுமையா அந்த மக்களுக்கு, அந்த மக்கள் அறியாமல் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு, ரசூலுல்லாஹ் மரணிக்கவில்லை என்று சொல்லக்கூடிய மக்களுக்கு ரசூலுல்லாஹ் மேல மற்ற மனிதர்கள் எல்லாம் முஹப்பத் வைத்திருந்ததை விட அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் முஹப்பத் வைத்திருந்தார்கள். ரசூலுல்லாஹ்வுக்காக தன்னுடைய வாழ்க்கையவே அர்ப்பணித்தார்கள். இஸ்லாத்திற்காக அவர்கள் செய்த தியாகங்களை வந்து பட்டியல் போட முடியாது. அவ்வளவு பெரிய தியாகத்தை செய்தவர்கள் ரசூலுல்லாஹும் அபூபக்கர் மேல அவ்வளவு அன்பு வைத்திருந்தார்கள். தனிப்பட்ட முறையில் பாசம் வைத்திருந்தார்கள். இந்த உலகத்தில் ஒருவரை நண்பராக தேர்ந்தெடுத்து கொண்டிருப்பனையானால் அது அந்த அபூபக்கரை தவிர வேறு யாராக இருந்திருக்காது. ஆனாலும் அல்லாஹ் என்னை நண்பராக தேர்ந்தெடுத்துக் கொண்டான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த இஸ்லாத்திற்காக அபூபக்கர் அதிகம் அதிகமாக தன்னுடைய உடலாலும் பொருளாலும் தியாகம் செய்திருக்கிறார் என்று ரசூலுல்லாஹ்வே சர்டிபிகேட் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தியாகங்கள் செய்தார்கள். அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு எவ்வளவு பொறுமையா இருந்தாங்க. இந்த மக்கள் வந்து தடம்புற பாக்குறாங்க. இந்த மக்கள் வந்து ரசூலுல்லாஹ் மேல வைத்த முஹப்பத்தின் காரணமாக அவர்கள் நில குலைந்து நிற்கிறார்கள். இவர்களுக்கு சரியான வழியை காட்ட வேண்டும் என்பதற்காக உள்ள போயிட்டு சிபுத்த ஹையம் வ மையிதா, நீங்கள் உயிரோடு இருக்கும்போது நறுமணம் கமழ்ந்தது போல் நீங்கள் மரணித்து விட்டதுக்கு அப்புறம் நறுமணம் கமழ்கிறீர்கள் சொல்லிட்டு வெளியே வராங்க. வெளியே வந்து சொல்றாங்க, மன்கான யஅபுது முஹம்மதன் இன்ன முஹம்மதன் கதுமாத், இந்த முகம்மதை கடவுளாக வணங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர் யாராக இருந்தாலும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், முகம்மது மரணித்து விட்டார், முகம்மது மரணிக்கக்கூடியவர் மரணித்து விட்டார். இன்னல்லாஹ் ஹய்யுன் லா யமூத், அல்லாஹ் ஒருவன் தான் என்றென்றும் மரணிக்காதவன், என்றென்றும் உயிரோட இருக்கக்கூடியவன் என்று சொல்றாங்க. முகம்மது அப்ப என்ன அர்த்தம்? மௌத்தா போனவர் மௌத்தா போறேன்னு சொன்னா அவரை வணங்குறேன்னு அர்த்தம். அந்த இன்னும் சொல்ல போனா அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து ரசூலுல்லாஹ் வந்து ரசூலுல்லாஹ்ங்கிறத தவிர வேற வார்த்தை சொல்ல மாட்டாங்க. ஆனால் இந்த மக்களுடைய அந்த நிலைமையை பார்த்துட்டு கடுமையான வார்த்தை பிரயோகத்தை பண்றாங்க. மன்கான யோபு முஹம்மதன், இந்த முஹம்மதன் கதுமா, இந்த முகம்மதை வணங்கக்கூடியவர் யாராக இருந்தாலும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், இந்த முகம்மது இறந்து விட்டார், அவர் மரணித்து விட்டார். இன்னல்லாஹ் ஹய்யுன் லா யமூத், அல்லாஹ் ஒருவன் தான் என்றென்றும் மரணிக்காமல் உயிரோடு இருக்கக்கூடியவன், நித்திய ஜீவன் அவன் மட்டும்தான், யாருக்கும் இரண்டு மரணத்தை நாம் கொடுக்கவில்லை என்ற வசனத்தை ஓதி அந்த செய்தியை சொல்றாங்க. சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, அது சொல்றாங்க, இன்னக மையத்தூன் வ இன்னஹு மையத்தூன், நபியே நீங்களும் மரணிக்கக்கூடியவர்கள் தான், எல்லாரும் மரணிக்கக்கூடியவர்கள், எவன் உயிரோடு இருக்க போறது? யாரும் உயிரோடு இந்த உலகத்துல பூமியில பிறக்கப்பட்ட யாராக இருந்தாலும் மரணித்தே ஆக வேண்டும், எவனும் உயிரோடு இருக்க முடியாது. நீண்ட நாளைக்கு வேணா உயிரோடு இருக்கலாம். 1000 வருஷம் நூஹ் நபி வாழ்ந்த மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாம் 2000 வருஷமா இருக்கிறாங்க. அவர்களும் ஒரு நாள் இந்த பூமியில் இறக்கப்பட்டு அவர்களும் மரணிக்கப்படுவார்கள், அவர்களும் இந்த பூமியில் அடக்கத்தான் படுவார்கள் என்பது அந்த சொல்றாங்க. இன்னக மையத்தூன் வ இன்னஹு மையத்தூன், அந்த வசனத்தை ஓதி காட்டுறாங்க. உஹது போர்க்களத்துல இறங்கின அந்த வசனத்தை ஓதி காட்டுறாங்க. வமா முஹம்மதன் இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹிம் ருசுல், உமக்கு முன்னாடி எத்தனையோ தூதர்கள் சென்று விட்டார்கள், நீ என்ன தூதரை தவிர வேறு கிடையாது அப்படிங்கிற வசனத்தை ஓதி காட்டுறாங்க. அந்த உமர் ரலியல்லாஹு அவருடைய கையில் இருந்த வாள் வந்து அப்படியே கீழே விழுகுது. ரசூலுல்லாஹ் மரணித்து விட்டார்கள், நாம் பொறுமையை மேற்கொள்ள வேண்டும், நாம் தான் தப்பாக இருந்து விட்டோம் என்று சொல்லி உமர் ரலியல்லாஹு அவருடைய கையில் இருந்த வாள் கீழே விழுகுது. அப்படியே கீழே வந்துடுறாரு. கீழே சொல்றாரு அவர், ரசூலுல்லாஹ்வுடைய மரண செய்தியை கேட்டுவிட்டு என்னுடைய கால்கள் வந்து என்னுடைய உடம்பை தாங்கவில்லை. யார் இந்த உமர்? ரசூலுல்லாஹ்வை கருவறுக்க வேண்டும் என்று வந்தவர், ரசூலுல்லாஹ்வை கொல்ல வேண்டும் என்று வந்தவர். அவர் இஸ்லாத்திற்கு கடுமையான எதிரியாக இருந்தவர். ரசூலுல்லாஹ்வே உமரை கண்டு பயப்படக்கூடிய அளவுக்கு, இந்த உமர் மூலமாக இஸ்லாத்துக்கு பெரிய அச்சுறுத்தல் வந்துருமோ என்று அஞ்சக்கூடிய அளவுக்கு இருந்த அந்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய மரண செய்தியை தாங்க முடியவில்லை. அவர்கள் அவ்வளவு அவ்வளவு பொறுமையாக இருந்தும் அவ்வளவு வீரராக இருந்தும் அவருடைய உடம்பையே அவருக்கு ஒரு கால் தாங்கவில்லை என்றால் அந்த ரசூலுல்லாஹ் மேல அவ்வளவு முகப்பத்து வச்சிருந்தாங்க. ஆனாலும் கஷ்டம் வரும்பொழுது அவங்க வந்து இறைவனுக்கு மாறு செய்யக்கூடிய விதமா எதுவும் நடக்க கிடையாது. அவர் இறைவனுக்கு எதிராக எந்த வார்த்தையும் சொல்ல கிடையாது. இன்னைக்கு ஒரு கணவன் மனைவியை விட்டு பிரிக்க முடியவில்லை, மௌத்தா முடியல, மரணம் யாருக்கு எல்லாத்துக்கும் இருக்கிறது, எவனும் மரணத்திலிருந்து தப்ப முடியாது. இங்கு இறுக்கமாக கட்டப்பட்ட கோட்டையில் இருந்தாலும் மரணம் உங்களை வந்தடையும் என்று அல்லாஹ் சொல்கிறான். உங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட தேதியில் அந்த டயத்துல வந்தது ஒரு நொடி முந்தவும் செய்யாது பிந்தவும் செய்யாதுன்னு சொல்றான். இன்னைக்கு மரணத்திற்காக அந்த சமுதாயம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? மரணம் அடைந்து விட்டால் அழுது ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கிறது, கன்னத்தில் அறைந்து கொள்கிறார்கள், சட்டையை கிழித்துக் கொள்கிறார்கள். இது ரசூலுல்லாஹ் பொறுமைக்கு எதிரானது, இது இஸ்லாம் கண்டிக்கிறது. ரசூலுல்லாஹ் தடுத்தார்கள். எவன் துக்கத்தின் காரணமாக தன்னுடைய கன்னத்தில் அறைந்து கொள்கிறானோ, சட்டையை கிழித்துக் கொள்கிறானோ, கூக்குரல் என்று கத்துறானோ, அறியாமை காலத்தினுடைய வார்த்தைகளை சொல்லி அசிங்க அசிங்கமாக பேசுகிறானோ, அவன் நம்மளை சார்ந்தவனே கிடையாது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இன்னைக்கு இந்த சமுதாயத்தில் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு கஷ்டம் ஏற்படும் பொழுது ஒப்பாரி பத்திரமா இல்லையா, கூலிக்கு மாரடிக்கிறோம்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு சமுதாயத்தில் வந்து ஒப்பாரிக்கின்ற தனி கூட்டம் இருக்குது. ஒப்பாரி கத்துறாங்க, அப்படி போயிட்டீங்களே உங்களுக்கு அல்லாஹ் உங்களை தாங்க எடுத்துக்குவானா, எத்தனையோ பேர் இருக்கிறாங்களே, போறாங்களே வராங்களே, இந்த மாதிரி கடுமையான வார்த்தைகளை சொல்றாங்களே. ஆனா அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த இன்னொரு சம்பவத்தை பாருங்க. ஒரு பெண்மணிக்கு வந்து காக்கா வலிப்பு நோய். அந்த பெண்மணிக்கு காக்கா வலிப்பு நோய்.
அவர்கள் வந்து நடந்து போய்க்கிருக்கு, எங்க போயிருக்கா திடீர்னு காக்கா வலிப்பு வந்துடும். பெண்ணு காக்கா வலிப்பு வந்த உடனே அவர்கள் கீழே விழுந்து வெட்டிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப வந்து அவருடைய ஆடைகள் எல்லாம் விலகி விடுகிறது. அப்ப இது வந்து ரசூலுல்லாஹ் வந்து முறையிடுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு காக்கா வலிப்பு நோய் இருக்கிறது, அந்த நோயின் காரணமாக எனக்கு வலிப்பு வந்து விடுகிறது. அப்ப நான் வலிப்பு வந்து கீழே இருந்து வெட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது என்னுடைய ஆடைகள் எல்லாம் விலகி விடுகிறது, அந்நிய ஆண்கள் எல்லாம் என்னை பார்த்து கொண்டு பார்க்கிறார்கள், எனக்கு இது வந்து ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது, நீங்க அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்து எனக்கு வந்து நீங்க இந்த நோயிலிருந்து எனக்கு கொஞ்சம் துவா செய்யுங்களேன் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணி நோக்கி ஒரு வார்த்தை சொல்றாங்க. அந்த பெண்மணி பேர் ஹதீஸ்ல குறிப்பிடப்படுறது எனக்கு ஞாபகத்துல இல்லை. அந்த பெண்மணியை பார்த்து சொல்றாங்க, ஓ பெண்ணே, நீ வந்து அல்லாஹ்வுக்காக இந்த நோயை, இந்த உனக்கு வரக்கூடிய இந்த காக்கா வலிப்பை நீங்க சபூர் செய்து கொண்டால், நீங்கள் பொறுத்து கொண்டால் உங்களுக்கு சொர்க்கம் நிச்சயமாக இருக்கிறது. அப்படி இல்ல நான் உங்களுக்காக துவா செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நான் துவா செய்யறேன், உங்களுக்கு போயிடும் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த பெண்மணியை தேர்ந்தெடுக்கிறாங்க. இதுங்கிறத பார்க்கணும். வலிப்பு ஏற்பட்டு கீழே கடந்து வெட்டிக்கிட்டு கிடக்குறாங்க, அதன் மூலமா ஆடை பிறந்து அந்நிய ஆண்கள்லாம் பாக்குறாங்கிற செய்தி ஒண்ணு இருக்குது. ரசூலுல்லாஹ்ட்ட போய் துவா செய்ய சொல்றாங்க. துவா செய்யும் போது ரசூலுல்லாஹ் மறுக்க கிடையாது, நான் உனக்காக துவா செய்கிறேன், நான் துவா செய்தால் அல்லாஹ் நாடினால் நிச்சயமா அந்த செயலிலிருந்து மாற்றப்படும், ஆனால் உனக்கு சொர்க்கம் கிடைக்க வேண்டுமா, உனக்கு இது வேணுமா? அந்த பெண்மணி சொல்றாங்க, நான் காக்கா வலிப்பு நோயோட இருந்துட்டு போறேன், எனக்கு சொர்க்கம் தான் வேண்டும், ஆனால் இந்த அந்நிய ஆண்கள் என்ன பார்க்காம நீங்க வந்து அதுக்காக துவா செய்யுங்க, அந்த நோய்க்கு துவா செய்ய வேணாம், நீங்க அந்த ஆடை விலகாமல் இருப்பது நீங்க துவா செய்யுங்க. அப்ப பொறுமையை சொர்க்கத்திற்காக ஏற்றுக்கொண்டவர்கள் யார்? கஷ்டத்தை சொர்க்கத்திற்காக ஏற்றுக்கொண்டவர்கள் யார்? அந்த பெண்மணி, சஹாபிய பெண்மணிகள். எவ்வளவு கஷ்டமா இருந்தா சொர்க்கம் கிடைக்கணும் என்றால், சொர்க்கம் கிடைக்கும் என்று உறுதியாகிவிட்டால் எவ்வளவு பெரிய சிரமத்தையும் ஏற்றுக்கொள்வது தயாராக இருந்தார்கள். இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன ஒரு சிரமத்தை ஏற்றுக்கொள்வது தயாரா இருக்கிறோமா? ஒரு சின்ன ஒரு பிரச்சனை. பொறுமை என்பது, பொறுமையில என்ன முதல்ல தெரிஞ்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கஷ்டம் ஏற்படக்கூடிய நேரத்தில், துன்பம் ஏற்படக்கூடிய நேரத்தில் கடைபிடிக்கக்கூடிய பொறுமை. துன்பம் ஏற்பட்ட உடனே இல்லாத எல்லாத்தையும் செஞ்சிருவாங்க, செஞ்சுட்டு அப்புறம் வேற வழி இல்லாம இருக்கும்போது பொறுமையா இருக்குன்னு சொல்லக்கூடியவங்க அதிகமா இருக்கிறாங்க. அதுக்கு பேர் பொறுமை கிடையாது. துன்பம் ஏற்படக்கூடிய நேரத்தில் மேற்கொள்ள வேண்டியது என்ன? பொறுமை. ஒரு துன்பம் ஏற்பட்டுருச்சா, அல்லாஹ் நாடு நடந்து போச்சு, நம்ம கையில ஒண்ணும் கிடையாது அப்படின்னு யார் இருக்கிறாலோ அதுக்கு பேர் தான் பொறுமை. பொறுமை பொறுமையில என்ன பொறுமைண்டா, எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டு அதுக்கப்புறமா இவ சொல்றாங்களே பொறுமை, அதுக்கு பேர் இல்ல பொறுமை. பொறுமை என்பது துன்பம் ஏற்படக்கூடிய நேரத்தில் நடக்கக்கூடியது, அதுதான் பொறுமை என்பது. அது அல்லாஹ் கூட குர்ஆன்ல சொல்றான், நீங்க வந்து பொறுமையா எப்படி சொல்றான்டா, யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத் இன்னல்லாஹ மஹஸ்ஸாபிரீன். நீங்கள் வந்து நம்பிக்கை கொண்ட ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உதவி தேடுங்கள், அல்லாஹ் பொறுமையாளருடன் இருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ் அப்படி சொல்றான். எப்படி பொறுமையாளர் அல்லாஹ் இருக்கிறான். நீ பொறுமையாக இருந்து என்றால் உனக்கு அல்லாஹ் துணையாக இருக்கின்றான், அல்லாஹ் உனக்கு பக்கபலமாக இருக்கின்றான். நீ வந்து பொறுமையை கொண்டு அல்லாஹ்வோட உதவி தேடுறதை எப்படி தேடணுமா? அல்லாஹ்வோட உதவி கேட்கிறத வந்து பொறுமையை கொண்டு தொழுகையை கொண்டும் அதன் மூலமாக தான் அல்லாஹ்வோட உதவி தேடணும். ஒரு நல்ல அறங்களின் மூலமாக தான் உதவி தேடணும். உதவி தேடி கிடைக்கலன்னு இருந்துடக்கூடாது, பொறுமையா இருக்கணும், பொறுமையாகவும் இருக்கணும், நல்லறங்களின் மூலமாக உதவி தேடணும். நீ பொறுமையா இருந்தேக்க உன்னோட அல்லாஹ் இருக்கிறான் அப்படின்னு அந்த அளவுக்கு அல்லாஹ் சொல்லி கொடுக்குறான், நீங்க பொறுமையா இருக்கணும், அல்லாஹ்விடத்துல உதவி. அதே மாதிரி ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், என்ன சொல்றான்? வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், மனிதன் நஷ்டத்தில் தான் இருக்கின்றான். அல்லாஹ் சத்தியம் பண்ணி சொல்றான். அல்லாஹ் வந்து நம்ம தான் அல்லாஹ் அல்லாத மீது சத்தியம் செய்யக்கூடாது. அவன் அல்லாஹ் வந்து எதற்கு மீது எந்த பொருள் முக்கியமாக கருதுகிறானோ, எதை அல்லாஹ் வந்து ஒரு சிறப்பிற்குரியதாக அந்தஸ்திற்குரியதாக அல்லாஹ் முக்கியத்துவப்படுத்தி சொல்றானோ அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்ன? காலம். ஒரு நொடி போயிருச்சாக்க திரும்ப வரப்போறது கிடையாது. போன நொடி போனதுதான். இனி வரக்கூடியது என்ன? அடுத்த நொடி தான் வருமோ ஒழிய பிந்தின ஒரு நொடி வராது. அதனால வந்து காலம் வந்து ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு நொடியையும் நாம் இழந்து கொண்டிருக்கின்றோம். போன நொடி அது சொல்றான் இல்லையா, காலம் கண் போன்றது, என்ன நேரம் பொன் போன்றதுன்னு சொல்றான். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்ன? காலம். அல்லாஹ் அதன் மீது சத்தியம் செய்து சொல்கிறான். காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கின்றான், நஷ்டத்துல தான் இருக்கின்றான் அப்படின்னு சொல்லி, இல்லல்லதீன வ ஆமனு வ அமிலு சாலிஹாத்தி வதவாசோ பில் ஹக்கி வதவாசோ பிஸ் சபர். என்னண்டு நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்து பொறுமையையும் போதித்து, அதே மாதிரி வத்தவாசோ பில் ஹக்கி உண்மையையும் போதித்து பொறுமையும் போதிக்கிறார்களே அவர்களை தவிர. அப்ப யார் நாலு பேரை விதிவிலக்கா சொல்றான்? நம்பிக்கை கொண்டவர்கள், நல்லறங்கள் செய்யக்கூடியவர்கள், அதுக்கடுத்து யாரும் அல்ல சொல்றான்? உண்மையை போதிக்கக்கூடியவர்கள், சத்தியத்தை போதிக்கக்கூடியவர்கள், பொறுமையையும் போதிக்கிறதா எப்படி போதிக்கிறது? அவர்கள் முதல்ல ஏற்றுக்கொண்டு அப்புறம் போதிக்கணும். அல்லாஹ் முதல்ல நம்பணும், ஈமான் கொள்ளணும், ஆமன், அது முதல்ல கரெக்டா இருக்கணும். அப்புறம் நல்லறங்கள், அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? நல்லறம் செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் உண்மையை பேச வேண்டும், உண்மையை போதிக்க வேண்டும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்? பொறுமையையும் போதிக்க. இவர்களை தவிர மற்ற எல்லா மனிதனும் நஷ்டத்துல தான் இருக்கிறான். அல்லாஹ் வந்து அடிச்சு சொல்றான், திட்டம் போட்டு சொல்றான். காலத்தின் மீது சத்தியமாக வல் அசர், காலத்தின் மீது சத்தியமாக இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், மனிதன் வந்து நஷ்டத்துல தான் இருக்கின்றான். இல்லல்லதீன வ ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி வதவாசோ பில் ஹக்கி வதவாசோ பிஸ் சப்ர் அப்படின்னு நம்பிக்கை கொண்டவர்கள், நல்லறங்கள் செய்யக்கூடியவர்கள், உண்மையை போதிக்கக்கூடியவர்கள், பொறுமையை போதிக்கக்கூடியவர்கள், இவர்களை தவிர மற்ற எல்லாரும் நஷ்டத்துல இருக்கிறான். அப்ப பொறுமை என்பது அல்லாஹ் எங்க வந்து வைக்கிறான்? இந்த நாலு இதுல வந்து வைக்கிறான். பொறுமை என்பது ரொம்ப மனிதனிடத்துல சகிப்புத்தன்மை என்பது ரொம்ப முக்கியமானது. அதுக்காக அதுக்கு பேர் கோழைத்தனமும் கிடையாது. பொறுத்துக் கொள்கிறதுனால வந்து நம்ம கோழையா இருக்கிறோம். இப்போ வந்து ஒருத்தன் நம்மளை திட்டிடுவான், நம்ம பொறுத்துட்டு போயிடுவோம், என்னடா அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. பொறுமை என்பது அதுவும் பொறுமை. கோவப்பட வேண்டிய நேரத்தில் கோவப்படத்தான் ஆகணும், அது வேற விஷயம், அது இதுல சம்பந்தப்படாது. பொறுமையா இருக்கிறதுக்கும் கோபம் கொள்வதற்கும் பிரச்சனை கிடையாது. பொதுவாகவே பொறுமை என்பது ரொம்ப அளவுக்கு அதிகமா போகும்போது ஒரு மனிதனிடத்துல வந்து பிரச்சனையாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கோவப்பட்டார்கள். எதற்காக கோவப்பட்டார்கள்? மார்க்கம் வந்து மீறப்படும் பொழுது, அல்லாஹ்வுடைய சட்டங்கள் புறக்கணிக்கப்படும் பொழுது, அல்லாஹ்வுடைய கட்டளைகள் பகிரங்கமாக மீறப்படும் பொழுது ரசூலுல்லாஹ் கோவப்பட்டார்கள். மார்க்கத்திற்கு முரணான யுத்தமும் செய்தார்கள். அந்த யுத்தத்துல கூட எவ்வளவு பொறுமையை மேற்கொண்டாங்க. யுத்தத்துல கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க வந்து, பெண்களை நீங்கள் கொல்லாதீர்கள் அப்படின்னு சொன்னாங்க. மத குருமார்கள் நீங்கள் கொல்லாதீர்கள், வெற்றி பெற்று விட்டால் அந்த நாட்டினுடைய விளை நிலங்களை நீங்கள் பாழாக்காதீர்கள். பொறுமை வந்து எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் இருந்து இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். நம்ம பொறுமை என்ற பேர்ல வந்து என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறது. பொறுமையை இழப்பதனால ஒரு வியாபாரம் நடக்குது, ஒரு வியாபாரத்துல ஒரு இழப்பு ஏற்பட்டு விடுது. அதுக்கு என்ன தற்கொலைங்கிறது முடிவு. படிக்கிறான், பரீட்சையில ஃபெயிலா போயிடுறான்.
தற்கொலைகள் எல்லாரும் பாஸ் ஆக முடியுமா? படிக்கிற 50 பேர் பாஸ் ஆனா அப்ப இடத்துக்கு படிக்கிற 50 பேர் 100 மார்க் எடுப்பானா, அப்ப இடத்துக்கு பரிசையை வைக்கணுங்கிறான். அல்லாஹ் வந்து அப்படி எல்லாத்துக்கும் அறிவை கொடுத்துருக்கிறான். அறிவு ஏற்றதாழ்வு தான் வழங்கப்பட்டிருக்கிறது. அறிவு எல்லாத்துக்கும் சமமாக கொடுக்கப்படவில்லை. பொருளாதாரம் எல்லாத்துக்கும் சமமாக கொடுக்கப்படவில்லை. கொடுக்கப்பட்டால் அந்த உலகம் இயங்காது என்பதற்காக அல்லாஹ் வந்து அவனுக்கு என்ன தேவை அதை கொடுத்திருக்கிறான். அதற்கு என்ன முடிவு எடுக்கிறாங்க? இழப்பு ஏற்பட்டு விட்டால் வியாபாரம் பண்ற பல லட்ச ரூபாய் முதல் போட்டு சேர வியாபாரம் பண்றான், நஷ்டம் ஏற்பட்டது. நஷ்டம் ஏற்பட்டா என்ன? சரி, அல்லாஹ் தான் நாடி இருக்கிறான், நம்மளுக்கு அல்லாஹ் நாடினா ரிஸ்க் தருவான் அப்படிங்கிறவன் பொறுமை. அப்படிங்கிறது பொறுமை. இல்ல போயிருச்சே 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 ஒன்னு பைத்தியமா போயிருவான், இல்லையாக்கு தற்கொலை பண்ணிடுறான். இதுவா தீர்வு? அப்ப பொறுமையை இழப்பதனால் என்ன ஏற்படுகிறது? நரகமும் ஏற்படுகிறது, கஷ்டம், இந்த உலகத்தில் ரொம்ப பெரிய நஷ்டம் ஏற்படுகிறது. அந்த அளவுக்கு ஒரு இன்னைக்கு அதுக்கு இந்த கேரளாவுல வந்து ஒரு ஆய்வு பண்ணாங்க. அப்ப வந்து கேரளாவுல வந்து அதிகமாக படித்தவர்கள் இருக்கிறார்கள். படித்தவர்கள் எங்க தமிழ் இந்தியாவை பொறுத்தளவுக்கு படித்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் வந்து கேரளா தான். அப்ப அங்க வந்து தற்கொலைகள் அதிகமா இருக்கிறது. தற்கொலை வந்து அதிகமாக தற்கொலை பண்ணக்கூடிய மாநிலம் எது இந்தியாவிலேயே? அதுவும் கேரளாவை தான் இருக்குது. படித்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடியதும் கேரளா தான். இந்தியாவுடைய புள்ளி விவரம் இது. கேட்டா அவங்க வந்து தற்கொலை பண்றது அவங்க அதிகமா இருக்காங்க. என்னடா ஆய்வு பண்ணி பார்த்தா, கேரளாவில் உள்ள ஆய்வு பண்ணி பார்த்தா மத ரீதியாக ஆய்வு பண்றாங்க. ஆய்வு பண்ணா முஸ்லீம்கள் ரொம்ப குறைவா இருக்கிறாங்க. இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் இவர்கள் தற்கொலை சதவீதம் அதிகமா இருக்கிறது. முஸ்லீம்களுடைய சதவீதம் ரொம்ப குறைவா இருக்குது. அந்த ஆய்வு புள்ளி விவரம் எடுக்கக்கூடியவங்க ஆச்சரியப்பட்டு போறாங்க. என்ன இவங்க வந்து ஒரு நாட்டுல வந்து மரணிக்கிறாரு, தற்கொலை பண்றாருன்னா மனுஷங்கிறவன் எல்லாரும் சம இயல்போட தான் இருக்கப்படுவான். அப்ப வந்து ஒரு மதத்துல இத்தனை பேர் இருந்தாங்கன்னா அதுக்கு தக்கன மரணிக்கணுமா இல்லையா? ஒவ்வொரு மதத்திலையும் சதவீதத்துக்கு தக்கன இருக்கமா இல்லையாங்க? அப்ப அதுக்கு தக்கன நம்ம மரணிக்க வேண்டும். இந்த முஸ்லீம்கள் வந்து ரொம்ப கம்மியா இருக்கிறாங்களே, என்ன காரணம்? ஆய்வு செய்யும் பொழுது ஆய்வு செஞ்சு அவன் சொல்றான், அவர்கள் முஸ்லீமாக இருக்கக்கூடியவர்கள் விதியை நம்புகிறார்கள், விதி என்று ஒன்றை நம்புகிறார்கள். நம்புவதின் காரணமாக நன்மைகளும் தீமைகளும் அல்லாவிடமிருந்து இறைவனிடமிருந்து தான் வருகிறது என்று அவர் நம்புகிற காரணத்தினால் எவ்வளவு பெரிய கஷ்டம் ஏற்பட்டாலும், நஷ்டம் ஏற்பட்டாலும், இழப்பு ஏற்பட்டாலும், துக்கம் ஏற்பட்டு விட்டாலும் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? எங்கள் இறைவன் இதைத்தான் நாடியிருக்கிறான் என்று சொல்லி அவர்களுடைய தங்களுடைய அந்த சுமையை தூக்கி ஒரு ஓரத்தில் வைத்து விடுகிறார்கள். அதன் காரணமாக அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு தவறான முடிவை எடுப்பதில்லை என்று அவன் சர்டிபிகேட் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த மார்க்கம் இருக்கிறது. நம்ம இஸ்லாத்தின் அடிப்படை என்னங்க? ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி ஹைரும் வ சர்ரும் மினல்லாஹி தஆலா. நன்மையும் தீமையும் அல்லாஹ்விடமிருந்து தான் வருகிறது என்று நம்புறதுதான் இது இஸ்லாத்தினுடைய அடிப்படை பேசிக். அதுதான். அப்படி இருக்கும் பொழுது எப்படி நம்ம பொறுமையை இழக்க முடியும்? பொறுமைங்கிறது அல்லாஹ் துன்பத்தை தந்தானா அவன் தான் துன்பத்தை கொடுக்குறான். நீங்கிறதுக்கு துவா செய்யுங்க, நீங்கிறதுக்கு அல்லாஹ்விடத்துல கேளுங்க. சக்திக்கு மீறி எங்களுக்கு சிரமத்தை அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்கள் அப்படின்னு சொல்றான். அல்லாஹ் எங்களுடைய சக்திக்கு மீறி எங்களுக்கு சுமையை சுமத்தி விடாதே அல்லாஹ், லா துஸீ குலூபனா, எங்களுடைய உள்ளங்களை வந்து ஸ்திரப்படுத்து அப்படிங்கறதெல்லாம் குர்ஆன்ல பல இடத்துல இருக்கா இல்லையா? குர்ஆன்ல வந்து எங்களுடைய சக்திக்கு மீறி எங்களை சிரமப்படுத்தி விடாது அப்படின்னு நம்ம துவா செய்யணும் அல்லாஹ்ட்ட. எந்த ஆத்மாவையும் சக்திக்கு மீறி நம்ம சிரமப்படுத்த மாட்டோம்னு அல்லாஹ் சொல்றான். அவனுடைய சக்திக்கு மீறி நம்ம எப்படி சிரமப்படுத்துவோம்? மனிதனுடைய சக்தி இதுதான் என்று தெரிந்து அதற்கு மீறி கஷ்டப்படுத்த மாட்டோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் வந்து இந்த மனிதனை அவனுடைய சக்திக்கு மீறி சிரமப்படுத்த மாட்டாங்க போது அப்ப வந்து இன்னும் சொல்ல போனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மூமினை பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கிறது. என்னண்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கிறது, இவன் என்ன மனுஷன், என்ன என்ன எப்படி எந்த கணக்குல சேர்க்கிறது, அது மாதிரி சொல்றாங்க. எந்த கணக்குல சேர்க்கிறது எனக்கு தெரியவில்லை சொல்லிட்டு சொல்றாங்க. ஒருவனுக்கு வந்து அளவு வந்து துன்பம் ஏற்பட்டு விட்டால் அவன் சபூர் செய்கிறான். அதே மாதிரி அவனுக்கு வந்து அளவுக்கு அதிகமான சந்தோஷம் ஏற்பட்டு விட்டால் அல்லாஹ்வை புகழ்கிறான். ரெண்டுமே அவனுக்கு நன்மையாக மாறிவிடுகிறது. கஷ்டம் ஏற்படும் பொழுது சபூர் செஞ்சிடறான். அதே மாதிரி சந்தோஷம் ஏற்படும் போது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வை புகழ்ந்துடுறான். அப்ப ரெண்டுமே இந்த தலக்கணத்தினுடைய ஒண்ணு என்ன சொல்ல போனா, ஒண்ணு வந்து அதிகமாக செல்வம் வந்தால், புகழ் வந்தால் மனிதன் வந்து தடம் புரள்றதையும் பாக்குறோம் நம்ம. அதே மாதிரி அதிகமான இழப்புகள் வந்தாலும் தடம் புரள்வதை பாக்குறோம். அல்லாஹ் அல்லான்னு இருப்பான், கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், கஷ்டத்துக்கு மேல கஷ்டமா இருக்கு, அவள போயிடுவான். எங்க போயிருவான்? எங்க போகணுமோ அங்க போயிருவான். அதே மாதிரி பணம் செல்வம் அதிகமா குளிக்குது, சந்தோஷம் மேலும் மேலும் உச்சத்துக்கு வருகிறது, அப்ப எங்க போயிடுறான்? அவன் வந்து அப்படியே எல்லாத்தையும் போயிட்டு அவன் அப்படியே ஹையஸ்ட் ராயல் ரேஞ்சில் போய் தலைக்கணம் பிடிச்சி மண்டக்கணம் பிடிச்சி அப்படியே அவன் அப்படியே போயிடறானா இல்லையா? நம்ம பாக்குறோம், சர்வசாதாரணமா பாக்குறோம். சுல்லா சொல்றாங்க, மூமினை பொறுத்தளவுக்கு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது என்னவென்றால், அவனுக்கு ஒரு துன்பம் ஏற்படும் பொழுது பொறுமையை மேற்கொள்கிறான், அவனுக்கு ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி மகிழ்ச்சி ஏற்படும் பொழுது அல்லாஹ்வை புகழ்கிறான். ரெண்டுமே அவனுக்கு நன்மையாக மாறிவிடுகிறது அப்படி சொல்றாங்க சொல்ல. அப்போ ஒரு மூமின் எப்படி இருக்கணும்? துன்பம் ஏற்பட்டுச்சா சபர், பொறுமையை மேற்கொள்ளணும். அதே மாதிரி என்ன, அதே மாதிரி நம்மளுக்கு வந்து மகிழ்ச்சி ஏற்படும் பொழுது என்ன செய்யணும்? நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்வை புகழணும். அல்லாஹ் வந்து மூமினுடைய பண்பை பத்தி சொல்றான். இதா அசாபத்துஹுமுல் முஸீபத்து காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். முஸ்லிம்களுக்கு ஒரு துன்பம் ஏற்படும் பொழுது, ஒரு துயரம் ஏற்படும் பொழுது, ஒரு கஷ்டம் நஷ்டம் ஏற்படும் பொழுது அவர்கள் சொல்வார்கள், இன்னா லில்லாஹி, நாங்கள் அல்லாஹ்வுக்கு உரியவர்கள் தான், வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கள் அவனிடத்துல தான் திரும்ப செல்ல போயிருக்கிறோம், திரும்ப கொண்டு போயிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இவர்கள் மூமினுடைய பண்பு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். மூமினுடைய பண்பு எப்படி இருக்கணும்? எந்த கஷ்டம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் எப்படி இருக்கணும்? இன்னா லில்லாஹ், நாங்கள் அல்லாஹ், நம்ம மௌத்துக்காக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், மௌத்துக்காகவும் சொல்லணும், ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்திருக்காங்க. ஆனாலும் எந்த கஷ்டம் வந்தாலும் நஷ்டம் ஏற்பட்டாலும் பிரச்சனை வந்தாலும் இப்படி சொல்லணும். இது அப்படித்தான். இதா அசாபத்துஹுமுல் முஸீபத்து, அவர்களுக்கு ஒரு துன்பம் துயரம் ஏற்பட்டு விட்டால் காலு, அவர்கள் சொல்வார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எப்படி? நாங்கள் அல்லாஹ்வுக்கு உரியவர்கள் தான், அவனிடத்துல தான் திரும்ப கொண்டு போயிருக்கிறோம் என்று அவங்க சொல்லுவாங்க. அப்ப வந்து மூமினுடைய பண்பு பொறுமையா இருக்கணும். துன்பம் துயரம் ஏற்பட்டு விட்டால் நாம் அல்லாஹ்வுக்குரியவர்கள், அவனு நம்மளுக்கு துன்பத்தை தந்திருக்கிறான், இதை நீக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கிறது? அல்லாஹ்வுக்கு இருக்கிறது. நோய் இப்படி பலவாறு ஒவ்வொரு மனுஷனுக்கு வியாபாரத்தில் நஷ்டம், குழந்தை இழப்பு, இந்த மாதிரி பயம், திடீர்னு பயந்துருவான். அந்த மாதிரி இப்படி பல வகையிலும் அல்லாஹ் சோதிக்கிறான். பொருளாதாரத்தை கொடுத்து சோதிப்பான், எடுத்து சோதிப்பான், இப்படி அல்லாஹ் பல வகையிலும் சோதிக்கிறவங்க. ரசூலுல்லாஹ் உச்சகட்டமா சொல்றாங்க, ஒரு மூமினுடைய காலில் ஒரு முள்ளு குத்துவதாக இருந்தாலும் அது அவனுடைய பாவத்தை அது போக்கி விடுகிறது, நன்மையை கொடுக்கிறது என்று சொல்றாங்க. அப்ப வந்து ஒரு மூமினுக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு துன்பமும் துயரமும் அவனுக்கு அது பொறுமையை மேற்கொள்வானேயானால், சகிப்புத்தன்மையோடு இருப்பானேயானால், நிச்சயமாக இதற்கு அல்லாஹ் கூலி தருவான் என்று இருப்பானேயானால் அது அவனை சுவர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
பொறுமையாளருக்கு நீங்க நபியை நற்செய்தி சொல்லுங்கள், சுவனத்தை கொண்டு நற்செய்தி சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அவர்களை பல வழிகளில் நாம் சோதிப்போம். வபஷிர் சாபிரீன், பொறுமையாளர்களுக்கு நற்செய்தி கூறுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்ற காரணத்தினால நம்ம பொறுமையாக இருந்தோமே ஆனால் சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய காரியம் எது? பொறுமை. பொறுமையை இழப்பது என்ன தெரியுமா? தமிழ்ல கூட பழமொழி சொல்லுவாங்க, பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு. என்ன நம்ம பொறுமையாக இருந்தமையானால் எல்லாமே நம்மளுக்கு கைகூடும். அவசரப்பட்டு செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும், பதற்றத்தில் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் அது நிலைக்காது, அது சரியான காரியம் விளங்கவும் செய்யாது. பொறுமையாக இருந்தோம் எந்த விஷயமாக இருந்தாலும், மரணம் ஏற்பட்டாலும், துன்பம் ஏற்பட்டாலும், துயரம் ஏற்பட்டாலும், கஷ்டம் ஏற்பட்டாலும், நஷ்டம் ஏற்பட்டு விட்டாலும், எந்த விதமான இழப்புகள் ஏற்பட்டு விட்டாலும், என்னதான் நடந்தாலும் அல்லாஹ்வுக்காக நீங்க பொறுமையாக இருந்தால், சபூர் செய்து கொண்டால் அல்லாஹ் இதற்கு நன்மையை தருவான் என்று நீங்கள் நினைத்தால் நிச்சயமாக அல்லாஹ் இதற்கு நன்மையை தருவான். இதற்கு சொர்க்கம் என்ற கூலியும் இருக்கிறது என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.